அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய பெரிய போர்களில் முதல் போரான பத்ரு போர் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னென்ன, அதோட எந்த சூழ்நிலையில் அது போராக மாறியது என்பதை போன்ற தகவல்களை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பத்ரு போர்க்களத்தில் மக்காவின் படைகளும் மதினா படைகளும் மோதிய போது நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். முஸ்லீம்கள் பத்ரு பள்ளத்தாக்கில் பக்கத்தில் ஒரு கிணறு உள்ள இடத்துல தங்கியிருக்காங்க. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை சம்பந்தமாக ஷாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில ஆலோசனைகளை சொல்கிறாங்க. நாங்கள் உங்களுக்காக ஒரு உயரமான இடத்துல பரணி வீட்டை கட்டித்தர்றோம், உங்களுக்கு தேவையான வாகனங்களையும் அதன் பக்கத்திலே ஏற்பாடு செய்து தர்றோம். நாளைக்கு நாம் எதிரிகளை சந்திக்கும் போது அல்லாஹ் நாடி நமக்கு வெற்றியை கொடுத்தால் நாம் விரும்பியவாறு நடந்ததாக இருக்கட்டும், அதற்கு மாற்றமாக ஏதாவது நடந்தால் நீங்கள் இந்த வாகனத்தில் அமர்ந்து பின்னால் உள்ள நம் கூட்டத்தாரோடு சேர்ந்து கொள்ளலாம். இப்போ ஷாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய இந்த ஆலோசனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறாங்க. இப்போ முஸ்லிம்கள் போர் மைதானத்தின் ஒரு உயரமான மேட்டின் மீது ஒரு பரணி வீட்டை கட்டி அதில் இருந்தபடியே போர் மைதானத்தை பார்க்கும்படி அமைக்கிறாங்க. அதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி பாதுகாப்பிற்காக ஷாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையில் அன்சாரி வாலிபர்கள் குழு ஒன்று தேர்வு செய்யப்பட்டு அவங்க ரெடியாக இருக்காங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் படைகளை ஒழுங்குபடுத்தி விட்டு போர் நடக்கக்கூடிய மைதானத்திற்கு போயிட்டு சொல்கிறாங்க, நாளை இன்னார் கொல்லப்படும் இடம் இதுதான், இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி இன்னார் கொல்லப்படும் இடம் இதுதான் அப்படின்னு தன்னுடைய விரலால் சுட்டி காட்டிவிட்டு அங்குள்ள ஒரு மரத்தின் பக்கத்தில் தொழுதவர்களாக இரவை கழிக்கிறாங்க. அது மாதிரி முஸ்லிம்களும் மிகுந்த நம்பிக்கையோட காலையில் அல்லாஹ்வுடைய நற்செய்தியை கண்கூடாக பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இரவை கழிக்கிறாங்க. இந்த நாள் ஹிஜ்ரி இரண்டு ரமலான் மாதம் பிறை பதினேழு வெள்ளிக்கிழமையாக இருந்தது. இந்த நிகழ்வுகள் சம்பந்தமாகத்தான் சூரா அல் அன்பால், அதாவது எட்டாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். நம்பிக்கையாளர்களே, உங்கள் மனம் சாந்தி அடைந்தவர்களாக சிறியதொரு நித்திரை உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி இறைவன் செய்ததை நினைத்து பாருங்கள். அன்றி அது சமயம் உங்கள் தேகத்தை நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்வதற்காகவும் உங்களை விட்டு ஷைத்தானுடைய அசுத்தத்தை போக்கி விடுவதற்காகவும் உங்கள் உள்ளங்களை பலப்படுத்தி உங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவதற்காகவும் அவனே வானத்திலிருந்து மழையை பொழியச் செய்தான். இந்த சமயத்தில் குறைஷிகள் பத்ர் பள்ளத்தாக்கின் மேற்கு பகுதியில் தங்கள் கூடாரங்களை அமைச்சு இரவை கழிக்கிறாங்க. காலை விடிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தியிருந்த அந்த நீர் தடாகத்தில் நீர் அருந்த அந்த குறைஷிகள் வர்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள்ட்ட, அவங்கள நீங்கள் நீர் அருந்த விட்டுருங்க, தடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைஷி படையில் யார் யாரெல்லாம் அந்த தடாகத்தில் நீர் அருந்தினார்களோ அவங்க எல்லாரும் அந்த பத்ர் போர்க்களத்தில் கொல்லப்பட்டாங்க. ஹக்கீம் இப்னு ஹிசைம் என்பவரை தவிர. இவர் போரில் கொல்லப்படலை. அதன் பிறகு இவர் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு சிறந்த முஸ்லீமாக இருந்தார். அவர் சத்தியம் செய்ய அவசியம் ஏற்பட்டால் பத்ர் போரில் என்னை காப்பாற்றியவன் மீது சத்தியமாக அப்படின்னு தான் சத்தியம் செய்வாராம். இப்போ குறைஷிகள் முஸ்லீம்களுடைய படைபலத்தை தெரிந்து கொள்வதற்காக உமைர் இப்னு வஹ்ஃபு ஜுமஹி என்பவரை அனுப்பி வைக்கிறாங்க. அவர் தன்னுடைய குதிரையில போய் முஸ்லீம் படையை பற்றி நோட்டம் விட்டுட்டு வந்து நீண்ட தூரம் வரையிலும் போய் வேற முஸ்லீம் படைகள் ஏதாவது மறைஞ்சிருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிட்டு திரும்ப வந்து குறைஷி தலைவர்கள்ட்ட சொல்றாரு. அவங்க ஏறக்குறைய முந்நூறு பேர் இருக்கலாம், வேற எங்கேயாவது படைகள் மறைஞ்சிருக்கிறதா அப்படின்னு பார்த்தேன், அப்படி எதுவும் இல்லை. ஆனால் அவர்களை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியுது, அவர்களில் ஒருவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்பு உங்களில் ஒருவரை அவர் கொலை செய்யாம அவர் இறக்க மாட்டாரு. உங்களில் அவ்வளவு பெரிய எண்ணிக்கை அவர்கள் கொன்றால் அதற்கு பிறகு நீங்கள் வாழ்ந்துதான் என்ன பயன் இருக்கிறது, அதனால நல்லா யோசனை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். போர் செய்தே ஆகணும் அப்படின்னு பிடிவாதம் செய்துகிட்டு இருந்த அபுஜிகளுக்கு எதிராக இப்போ சில பேர் கிளர்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சண்டை செய்யாம திரும்பிடலாம் அப்படின்னு ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்பவர் முயற்சி செய்கிறாரு. அதோட குறைஷிகளின் ஒரு தலைவராக இருக்கிறார் உத்துபா இப்னு ரபியாவையும் சந்திச்சு நிலைமை எடுத்து சொல்லி, நீங்களாவது மக்கள்கிட்ட சொல்லி தடுத்து பாருங்க அப்படின்னு ஹக்கீம் இப்னு ஹிலா ஹிசாம் சொல்றார். இப்போ உத்துபா மக்களை கூட்டி சொல்றாரு, குறைஷி கூட்டத்தினரே, நீங்க முகமதிடமும் அவருடைய தோழர்களிடமும் சண்டையிட்டு என்ன செய்ய போறீங்க? அதனால் உங்களுக்கு என்ன லாபம்? நீங்க அவர்களுக்கு ஏதாவது தீங்கு செய்தால் நாளை உங்களுக்குள் எவ்வளவு பெரிய வெறுப்பு ஏற்படும் அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தீங்களா? நாம் அவர்களில் உள்ள யாரை கொலை செய்தாலும் அவர் நம்முடைய ஒன்றுவிட்ட சகோதரராகவோ தாய் மாமன்களின் பிள்ளைகளாகவோ அல்லது நெருங்கிய உறவினர்களாகவோ தான் இருப்பாங்க. அதனால முகமது மற்ற அரபியர்களுக்கு மத்தியில விட்டுட்டு நாம திரும்பி போயிடலாம். அவர்கள் முகமதுவை கொலை செய்தால் நீங்கள் நாடியது நடந்துவிடும், அல்லது அதற்கு மாற்றமாக நடந்துவிட்டால் நீங்கள் விரும்பாதது நடந்ததாக இருக்கட்டுமே அப்படின்னு உத்துபா சொன்ன உடனே அந்த மக்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் உத்துபா மக்களுக்கு கூறிய அந்த நல்ல ஆலோசனைகளை அபுஜஹல் கெடுத்து விடுகிறான். இப்போ போருக்கு இரண்டு தரப்பு படைகளும் ஆயத்தமாகறாங்க. இப்போ முஸ்லீம் படையும் குறைஷி படையும் பத்ர் மைதானத்தில் நேருக்கு நேர் நிறுத்தி வைக்கப்படுறாங்க. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வே, இதோ குறைஷிகள் கர்வத்துடனும் மமதையுடனும் உன்னுடைய உன்னோடு போர் செய்வதற்காக உன் தூதரை பொய்ப்பிப்பதற்காக வந்திருக்கிறாங்க. யா அல்லாஹ், நீ எனக்கு வாக்களித்த உதவியை தருவாயாக அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களின் அணிகளை சரி செய்து கொண்டிருந்த போது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு ஒன்று நடக்குது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில் ஒரு அம்பு இருந்தது. அதை கொண்டு அணிகளை சரி செய்துகிட்டு இருக்காங்க. அப்போ சவாத் இப்னு கசியார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அணிகளை சற்று முன்னால நின்றுகிட்டு இருந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது வயிற்றுல தன்னுடைய அம்பால லேசாக அவரை குத்தி, ஷவாதே சரியாக நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே சவாதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு வலியை உண்டாக்கிட்டீங்க, அதனால நான் உங்களிடம் பழி வாங்கணும் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வயிற்றை திறந்து காட்டி, நீ பழியை தீர்த்துக்கொள் சவாதே அப்படின்னு சொல்றாங்க. உடனே சவாது யாரும் எதிர்பார்க்காத நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைச்சி அவங்க வயிற்றில் முத்தமிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சவாதை ஏன் இப்படி செய்றீங்க அப்படின்னு கேட்டதற்கு, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மேனி உங்களுடைய மேனியை தொட்டுவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் அப்படின்னு சவாத் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நலனுக்காக பிரார்த்தனை செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணியை சரி செய்த பிறகு சில கட்டளைகளை பிறப்பிக்கிறாங்க.
என்னுடைய கட்டளை வரும் வரை நீங்கள் போரை தொடங்காதீங்க. ஆனால் அவர்கள் உங்களை நெருங்கும் பொழுது அவர்களை நோக்கி நீங்கள் அம்பு எறியுங்க. அதே சமயம் அம்புகள் முழுவதையும் எரிந்து விடாமல் கொஞ்சம் மீத வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளும் வரை நீங்கள் உங்கள் வாட்களை உருவாதீர்கள் அப்படின்னு கட்டளையிடுறாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த பரணி வீட்டிற்கு போயிடுறாங்க. ஷஹத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய பாதுகாப்பு படை அந்த வீட்டை சுற்றி பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துகிறாங்க. அதே நேரத்தில் எதிரிகளான அந்த குறைஷி படையின் தலைவனான அபுஜஹலும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறான். அல்லாஹ்வே, எங்களின் உறவுகளை அதிகம் துண்டிப்பவர், நாங்கள் அறியாததை எங்களுக்கு மார்க்கமாக கொண்டு வந்தவர், அவரை இன்று அழித்து விடு. அல்லாஹ்வே, எங்களில் யார் உனக்கு மிகவும் விருப்பமானவராகவும் உன் திருப்திக்கு உரியவராகவும் இருக்கிறாரோ அவருக்கு நீ உதவி செய் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறான். இதை குறித்து தான் அல்லாஹ் சூரா அல் அன்பால், அதாவது எட்டாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்தை இறக்கிறான். நிராகரிப்பவர்களே, நீங்கள் வெற்றியின் மூலம் முடிவான தீர்ப்பை தேடிக்கொண்டிருந்தீர்கள். நிச்சயமாக அந்த வெற்றி உங்கள் முன் வந்துவிட்டது. எனினும் அது உங்களுக்கல்ல, நம்பிக்கையாளர்களுக்கே. அவர்கள்தான் உங்களை வெற்றி கொள்வார்கள். ஆகவே விஷமம் செய்வதிலிருந்து இனியேனும் நீங்கள் விலகிக் கொண்டால் அது உங்களுக்கே நல்லது. இனியும் நீங்கள் விஷமம் செய்ய முன் வந்தால் நாமும் முன்வருவோம். உங்கள் கூட்டம் எவ்வளவு பெரியதாக இருந்த போதிலும் அது உங்களுக்கு எந்த பயனும் அளிக்காது. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுடன் இருக்கின்றான். இப்போ அஸ்வத் இப்னு அப்துல் அசத் மக்ஜூமி என்பவன் போரினுடைய முதல் தீக்கங்க மூட்டுகிறான். அவன் கர்வத்தோட, நான் முஸ்லிம்களின் தடாகத்தில் நீர் அருந்துவேன், இல்லாவிட்டால் அதை உடைத்தெறிவேன், அல்லது அங்கேயே நான் செத்து மடிவேன் என்று அல்லாஹ்விடம் நான் உடன்படிக்கை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டே அந்த நீர் தடாகத்தை நோக்கி வர்றான். ஹம்சார் அலி அல்லாஹ் அவர்கள் அவனை வாளால் அவன் பாதத்தை வெட்டினார்கள். அவன் தவழ்ந்து வந்து தடாகத்தில் வீழ்ந்து விட்டான். அதன் பிறகு ஹம்சார் அலி அல்லாஹ் அவர்கள் அவனை வெட்டி சாய்த்தார்கள். இதுதான் முதல் கொலை. அதன் பிறகு குறைஷிகள்ல குதிரை பயிற்சியில மிகவும் தேர்ச்சி பெற்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர், அதாவது உத்துபா இப்னு ரபியா, சைபா இப்னு ரபியா, வலீத் இப்னு உத்துபா, இவங்களை எதிர்ப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று அன்சாரி வீரர்கள், அதாவது அவுஃப் இப்னு ஹாரிஸ், முஅவ்வித் இப்னு ஹாரிஸ், அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு இவங்களை அனுப்புகிறாங்க. எதிரிகள் இவங்களை பார்த்துட்டு நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவங்க நாங்கள் மதினாவாசிகள் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த குறைஷிகள் சொல்கிறாங்க, உங்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் எதிர்பார்ப்பது எங்களுடைய தந்தையுடைய சகோதரர்களின் மக்களைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு, முகம்மதே உங்கள் இனத்தில் எங்களுக்கு நிகரானவர்களை எங்களிடம் அனுப்புங்க அப்படின்னு கத்துறாங்க. அந்த காலகட்டத்தில் அரபியர்களிடம் ஒரு பழக்கம் இருந்தது. அது என்னன்னா, எந்த ஒரு போரானாலும் போரின் தொடக்கமாக முபாரிஜன் என்று சொல்லக்கூடிய ஒண்டிக்கு ஒண்டை சண்டை தான் முதலாவதாக நடக்கும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபைதா இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த மூன்று பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உத்துபாவுடனும், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சைபாவுடனும், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலீதுடனும் மோதுறாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் தங்கள் எதிரிகளுக்கு அவகாசம் கொடுக்காம அடுத்த வினாடியே அவர்களை கொன்று விடுகிறார்கள். ஆனால் உபைதார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உத்துபாவும் சண்டை போட்டதில் இரண்டு பேருக்குமே பலத்த காயம் ஏற்படுது. உபைதார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கால் வெட்டப்பட்டு கீழே சரியிறாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த ஹம்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அந்த உத்துபாவின் மீது பாய்ந்து சென்று அவனை வெட்டி வீழ்த்தி விடுகிறார்கள். உபைதார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த காயத்திற்கு பிறகு நோய்வாய்ப்படுறாங்க. இந்த போருக்கு பின்னால நாலு அல்லது ஐந்து நாட்கள் கழித்து மதினாவுக்கு திரும்பி போற வழியில அவங்க இறந்துடுறாங்க. போரின் ஆரம்பமே எதிரிகளை பொறுத்தவரும் ஒரு கெட்டதாகத்தான் அமைஞ்சது. தங்களுடைய தளபதிகள் மூன்று பேரை, அதாவது மூன்று சிறந்த குதிரை வீரர்களை அவங்க இழந்ததுனால ஆத்திரத்துல முஸ்லிம்கள் மீது கொடூரமா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் முஸ்லிம்களும் அகத் அகத் அப்படின்னு சொல்லிக்கொண்டே எதிரிகளுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்துறாங்க. இப்ப தாக்குதல் உச்ச நிலை அடையுது. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வே, இந்த கூட்டத்தை இன்று நீ அழித்து விட்டால் உன்னை வணங்குவதற்கு இந்த பூமியில யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு துவா செய்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரித்து வானவர்களுக்கு கட்டளை பிறப்பித்து சூரா அல் அன்பால் எட்டாவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனத்துல சொல்றான், நபியே, உங்கள் இறைவன் வானவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கிறேன், ஆகவே நீங்கள் நம்பிக்கையாளர்களை உறுதிப்படுத்துங்கள் என்று கட்டளையிட்டு நிராகரிப்பவர்கள் உள்ளங்களிலே நாமே திகழை உண்டு பண்ணுவோம்.
என்று அல்லாஹ் கூறுகிறான். அதோட அல்லாஹ் தன் தூதருக்கு அதே எட்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தின் மூலமாக, உங்களை பாதுகாக்குமாறு நீங்கள் உங்கள் இறைவனிடம் வேண்டிய போது அணி அணியாக உங்களை பின்பற்றி வரக்கூடிய ஆயிரம் வானவர்களை கொண்டு நிச்சயமாக நாம் உங்களுக்கு உதவி செய்வோம் என்று அவன் உங்களுக்கு பதிலளித்தான். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்த்து சொல்றாங்க, அபூபக்கரை நற்செய்தி அடைந்து கொள்ளுங்கள், இதோ ஜிப்ரீல் புழுதிகளுடன் காட்சி அளிக்கிறார், அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு வந்துவிட்டது என்று கூறினார்கள். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவச ஆடைகள் அணிந்து கொண்டு கூடாரத்தை விட்டு வெளியே வந்து, அதிசீக்கிரத்தில் இக்கூட்டம் தோற்கடிக்கப்படுவார்கள், பிறகு புறங்காட்டி ஓடுவார்கள் என்ற சூரா அல் கமர் ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி அஞ்சாவது வசனத்தை கூறியவர்களாக பொடி கற்கள் நிறைந்த மண்ணை எடுத்து இவர்கள் முகங்கள் மாறட்டும் என்று சொல்லி எதிரிகள் முகங்களை நோக்கி வீசுறாங்க. அது எதிரிகளின் கண், தொண்டை, வாய் என அனைத்து பகுதிகளிலும் போய் சேருது. இதை குறித்து அல்லாஹ் சூரா அல் அன்பால் எட்டாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்தை இறக்குறான். நீங்கள் எரியும் போது உண்மையில் அதை நீங்கள் எரியவில்லை, எனினும் அதை நிச்சயமாக அல்லாஹ் தான் எரிந்தான். இதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் புரிவதற்கு முஸ்லிம்களுக்கு ஆர்வம் ஊட்டிவிட்டு சொல்றாங்க, முகம்மதின் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக இன்றைய தினத்தில் போர் புரிந்து சகிப்புடனும் நன்மையை நாடியும் புறமுதுகு காட்டாமல் எதிரிகளை எதிர்த்தவர்களாக யார் கொலை செய்யப்படுகிறாரோ அவரை அல்லாஹ் சுவனத்தில் நுழைவிப்பான். வானங்களையும் பூமிகளையும் அகலமாக கொண்ட சொர்க்கத்தின் பக்கம் விரைந்தோடுங்கள் அப்படின்னு சொல்லி போருக்கு ஆர்வம் ஊட்டுறாங்க. இப்போ அல்லாஹ்வின் பாதையில போர் புரிய வேண்டும் என்ற ஆசையில எதிரிகள் மீது பாய்ந்து அவர்களை நிலை தடுமாற செய்றாங்க. அதே நேரத்தில் வானவர்களும் அவர்களுக்கு உதவி செய்கிறாங்க. அபுஜஹலினுடைய மகன் இக்ரிமா சொல்றாங்க, அன்றைய தினத்துல ஒருவருடைய தலை துண்டிக்கப்பட்டு கீழே விழும், ஆனா அவரை வெட்டியது யாருன்னு தெரியாது. அந்த மாதிரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் எதிரியை தாக்க பின்தொடர்ந்து போகும் பொழுது மேலே இருந்த ஒரு சாட்டையின் ஒளியும் ஒரு குதிரை வீரனின் அதட்டலும் கேட்கும். அதன் பிறகு அந்த முஸ்லீம் அந்த எதிரியை பார்க்கும் பொழுது அவன் மூக்கு அறுக்கப்பட்டு முகம் பிளக்கப்பட்டு மல்லாந்து கிடப்பான். அந்த மாதிரி அபு தாவூத் அல் மாசினி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சொல்றாங்க, நான் ஒரு எதிரியை வெட்டுவதற்காக பின்தொடர்ந்து போன போது என் வாள் அவன் மீது படுவதற்கு முன்பாகவே அவன் தலை கீழே விழுந்தது. அப்பொழுதுதான் வேறு யாரோ அவனை வெட்டினார்கள் என்று நான் புரிந்து கொண்டேன். அது மாதிரி அன்சாரிகள்ல ஒருத்தர் அப்பாஸ் இப்னு முத்தலிபை கைது செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து வருகிறார். இந்த அப்பாஸ் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தை. அப்பொழுது அப்பாஸ் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இவர் என்ன கைது செய்யல, என்னை கைது செய்த ஒரு கம்பீரமான குதிரை மீது அமர்ந்து வந்த ஒரு அழகிய முகமுடைய வேறொருவர். ஆனா இப்போ நான் அந்த மனிதரை இந்த கூட்டத்தில் பார்க்கலையே என்று ஆச்சரியத்தோடு சொல்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தான் சங்கைமிக்க ஒரு வானவரின் மூலம் உங்களுக்கு உதவி செய்தான் என்று கூறினார்கள். எதிரிகளின் அணியில சலசலப்பும் தோல்வியின் அடையாளமும் தெரிய ஆரம்பிக்குது. முஸ்லிம்களின் கடுமையான தாக்குதலுக்கு முன்பு இணை வைப்போரின் அணி தாக்கு பிடிக்க முடியாம நாலா புறமும் ஓடி தப்பிக்க பார்க்கிறாங்க. இப்போ முஸ்லிம்கள் அவர்களை பின்தொடர்ந்து சென்று பணிந்தவர்களை கைது செய்கிறாங்க, பணியாதவர்களை வெட்டி வீழ்த்துறாங்க. இவ்வாறாக போர் முடிவை நெருங்குகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பத்ர் போரின் தொடர்ச்சியாக அபூஜஹல் கொல்லப்பட்ட விதமும் இறை நம்பிக்கை நிகழ்த்திய அதிசயங்களையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.